படிக்க வேண்டும் என்றால் ஆத்திச்சூடியை படி, ஈரடியில் படிக்க வேண்டும் என்றால் திருக்குறளை படி, மூன்றடியில் படிக்க வேண்டும் என்றால் மூதுரையை படி, இவ்வுலகம் உன்னை படிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆசானிட படி என்று கூறிக்கொண்டு என் உரை இனிதே துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, என் உரையை துவங்கறதுக்கு முன்னாடி எனக்கு சின்ன டவுட் இருக்கு. நம்ம எதிரணிலேருந்து நான் ஸ்மார்ட் ஃபோனு கம்ப்யூட்டர் எதுவுமே யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்லி வந்து உட்காந்துருக்காங்களே, இதுல எத்தனை பேர்கிட்ட ஃபோனு இல்லை, எத்தனை பேர் சோஷியல் மீடியா யூஸ் பண்றது இல்லை? வேற யாரும் வேணாம், என் அருமை சகோதரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க போனை ரீசார்ஜ் பண்ண 2 நாள் லேட்டாடா போதும், சாங் இருக்காங்களா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும். நடுவர் அவர்களே, இந்த அமைதியிலே தெரியும் தீர்ப்பு யாருக்கு சாதகமா வரும்னு. என்ன எதிரணியே பயமா இருக்கா? இனிமேல் பாருங்க பயங்கரமா இருக்கும். நடுவர் அவர்களே, தமிழ்ல ஒரு அழகான வாக்கியம் இருக்கு, மாற்றம் ஒன்றே மாறாதது. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமே இப்ப அப்படியே இல்லை, எல்லாமே முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கு. இது முக்கியமான அங்க வதிச்சது யாரு? கணினி, ஸ்மார்ட் போன் இதெல்லாம் தானே. ஒரு உதாரணத்துக்கு அந்த காலத்துல OLXன்னு ஒண்ணு இருந்தா கண்ணகி அம்மையா இருக்கோ பாண்டிய மன்னனுக்கு சண்டையே வந்திருக்காது, மாதிரி ஏரியாவை காப்பாத்திருக்கலாம் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்கு. இது எப்படிலாம் எங்களுக்கு பயன்படுது தெரியுமா? அப்போல்லாம் நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நோட்டீஸ் இன்விடேஷனுக்கு பூ பழம் பாக்கத்தட்டுலாம் வாங்கிட்டு போவோம். நம்ம என்னமோ அன்பாதான் போகிறான், அங்கே தான் வம்பே ஆரம்பிக்கும். அவனுக்கு பாதுஷா வச்சா எனக்கு பால்கோவா வச்சேன், அவனுக்கு லட்டு வச்சா எனக்கு பூந்தி வச்சேன், அவனுக்கு முல்லைப்பூ வச்சா எனக்கு மல்லிப்பூ வச்சேன், அவனுக்கு 8 மணிக்கு வச்சேன் எனக்கு 8:30 மணிக்கு வச்சேன்னு இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு யோசிக்கிற அளவுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பண்ணுவாங்க. இது இப்படி. ஆனா இப்போ வாட்ஸ்அப்ல ஃபேமிலி குரூப்ல ஒரே ஒரு காப்பி எடுத்து save the date, welcome friends and ஃபேமிலின்னு forward பட்டனை தட்டினா போதும், பிரச்சனை முடிஞ்சுது. எப்படிப்பட்ட ஒரு குடும்ப பிரச்சனை நாங்கள் தீர்த்து வச்சிருக்கோம், இது எப்படி சாதகம் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியும்? நடுவர் அவர்களே, அடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். அப்பெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன மனநிலையில இருக்காங்க தெரியாம போய் யாரோ சாப்பிட்டு டிஃபனுக்கு நம்ம டிப்ஸ் தந்த மாதிரி அவங்க யார் மேலே இருக்கிற கோபத்துக்கு நம்ம மேலே காட்டுவாங்க. ஆனா இப்போ அவங்க கோவமா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா, டென்ஷன்ல இருக்காங்களா, பென்ஷன் வாங்க லைன்ல நிற்கிறாங்களான்றது அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு அவங்க ஸ்டேட்டஸ் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். உதாரணத்துக்கு வேலைக்கு போற ஒருத்தர் ஏ ரக்கிட்ட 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 ரக்கிட்டன்னு பாட்டு போட்டார்னா அவர் வேலை நல்லா செஞ்சிருக்காரு அர்த்தம். அதை விட்டுட்டு எங்கே செல்லும் இந்த பாறை யாரோ யாரோ அறிவாரோ பாட்டு போட்டார்னா அவர் வேலையில யாரோ வச்சு செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு அவங்க மனநிலை புரிஞ்சுப்ப நடுவர் அவர்களே நாங்க. அது மட்டும் இல்லை நடுவர் அவர்களே, இப்போ வணிகத்துறை அப்பெல்லாம் உள்ளூர்ல தயாரிக்கிற ஒரு பொருளை உள்ளூர்ல விற்கிறதே கஷ்டம். ஆனா இப்போ ஊரு விட்டு ஊரு இல்லை, நாடு விட்டு நாடு இல்லை, கண்டம் விட்டு கண்டம் வித்துக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் உற்பத்தி பண்ற ஒரு பொருளை உலக சந்தையில நம்ம விற்கிறோம்னா அது காரணம் என்ன? இது தொழில்நுட்பம் தானே நடுவர் அவர்களே. அமெரிக்காவில் தயாரிக்கிற ஒரு பொருளை ஆம்பூர்ல இருக்க ஒருத்தரால் ஆர்டர் பண்ணி வாங்க முடியுது. இது காரணம் என்ன? இந்த வணிகத்துறை மாறுறதுக்கு காரணம் என்ன? இந்த கணினியை அந்த ஸ்மார்ட் போன் தான் நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லை நடுவர்களே, அப்போல்லாம் வெளியில வேலைக்கு போக முடியாது, வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இப்போ வீட்டில் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாங்க. இது மூலியமா வேலைக்கு வெளியே போக முடியாது. எத்தனையோ பெண்கள் வீட்டில் சுய தொழில் செஞ்சு தனக்கு வருமானம் ஈட்டிக்கலையா நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லை நடுவர் அவர்களே, இந்த ஆப்ஸ் அதாவது இணையதளம் மூலியமா ஆண்கள் பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிக அதிக லாபம். எப்படி தெரியுமா? அப்போல்லாம் நாங்கள் துணி கடைக்கு வாங்க கொஞ்சம் போகலான்னு கூப்பிட்டா நாங்கள் கால் வலிக்க கஷ்டப்பட்டு துணி எடுப்போம். இந்த ரெண்டு நாட்டுக்கு உண்டான பார்டர் பிரச்சனை தீர்த்துலாம் பொழுது சாரிக்கு பார்டர் பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியல நடுவர் அவர்களே. நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் டீ காபி சாப்பிட்டு உட்காந்துட்டு என்ன ஒரு டாப் எடுக்க 1 மணி நேரம் ஆச்சு, ஒரு படம் எடுக்க 2 மணி நேரம் ஆச்சு, எங்களை குறை சொல்லுவோம். ஆனால் இப்போ ஒரு ஆப்பில் டாப்பை 1 மணி 5 நிமிஷத்தில் ஆர்டர் பண்ணி 30% டிஸ்கவுண்ட்டில் ஃப்ரீ ஹோம் டெலிவரி வாங்கிட்டு இருக்கு நடுவர்களே. இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் நடுவர்களே. டைம் சேவ் ஆகுது, மணி சேவ் ஆகுது நடுவர் அவர்களே. அடுத்து என் அருமை சகோதரி பாதுகாப்பு பற்றி. அப்போல்லாம் இருட்டானா பெண்களை வெளியே அனுப்புறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் இப்போ பெண்கள் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வராங்க, வெளிநாட்டில் வெளியே ஊரில் போய் படிக்கிறாங்க. இது முக்கியமான காரணம் என்ன? இந்த அலைபேசி தொலைபேசி தானே நடுவர் அவர்களே. என் சகோதரி சொன்னாங்க இது காவல நிர்பயா ஆப் பற்றி. அதே மாதிரி காவல் ஆப்னு ஒரு ஆப் இருக்கு நடுவர்களே. நம்ம தனிமையில பெண்கள் எங்கேயாவது இருக்கும்போது ஏதாவது அத்துமீறல் ஏற்பட்டால் அந்த காவலன் ஆப்பில் SOSன்னு ஒரு பட்டன் இருக்கும். அது ஒரு ப்ரெஸ் பண்ண போது அடுத்த 5 செகண்ட்ல நம்மளோட கரெக்ட் லொகேஷன் வித் வீடியோவோட கண்ட்ரோல் ரூமுக்கு ஷேர் ஆகுது. அடுத்து 10 நிமிஷத்துல போலீஸ் துறை நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்குது. இது எவ்வளவு பேர் ஒரு நன்மை நடுவர்களே. இதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு பெண்களால் நைட்ல ராத்திரி நிம்மதி வெளியே போக முடியுமா?
இன்னும் பல நூறு கிராமங்கள் சிக்னலே இல்லை, கைபேசியே பயன்படுத்துறது இல்லை. நாங்கள் எங்கே இருக்கிறோம், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நடுவர் அவர்களே, அது மட்டும் இல்லை, நிர்பயாவுக்கு ஏற்பட்ட ஒரு அத்துமீறல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிர்பயா அவர்களுக்கு நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவுல இருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சப்போர்ட் பண்ணி போராட்டம் பண்ணதால கூடிய சீக்கிரமா அந்த குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை ஏற்றப்பட்டது. அதையெல்லாம் உலக மக்கள், ஆண் மக்கள் கூட தன்னோட சகோதரியா நினைச்சு சந்தோஷப்பட்டாங்களே, அதுக்கு காரணம் என்ன? இந்த தொழில்நுட்பம் தானே நடுவர் அவர்களே. தகவல் பரிமாற்றம் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா? இன்னைக்கும் எத்தனையோ பெண்களுக்கு நடந்த அத்துமீறல்களை எல்லாருக்கும் ஏதோ அமெரிக்காலே ஆப்பிரிக்காலே எதில் ஒரு சகோதரன் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அதுக்கு காரணம் என்ன? இந்த கணினி ஸ்மார்ட் போன் தானே நடுவர் அவர்களே. அடுத்து GPS tracking system நடுவர்களே. அப்பெல்லாம் கணவன் வேலைக்கு போனா மனைவி வழி மீது விழி வைத்து காத்திருப்பாங்க. ஆனா இப்போ கையில GPS tracking system வச்சிருக்காங்க. இது எப்படிதான் உதவுது தெரியுமா? ஒண்ணுதான் நடுவர்களே, கணவனுக்கு அவசரமா மனைவி ஃபோன் பண்றாங்க. அப்ப கணவன் சொல்றாரு, இல்லம்மா பஜ்ஜி கடையில உட்காந்து பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு நான் போர்ட் மீட்டிங்ல இருக்கேன், அதோட ஆணி வீரே நான் தான் பேசிட்டு இருக்காரு. அடுத்த 5 நிமிஷத்துல பார்த்தா மனைவி பின்னாடி நிக்கிறாங்க. அப்புறம் என்ன, முஸ்தபா முஸ்தபா ஒய்ஃபை பார்த்தா எஸ்கேபாதான். அவர் மறந்துட்டார் பொழுது மனைவி கையில GPS tracking system இருக்குன்றத. அடுத்து நடுவர் அவர்களே, அமரன் திரைப்படம் இல்லை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த திரைப்படத்துல 8 வருஷத்துக்கு முன்னாடி மேஜர் முகுந்தன் ஒருத்தர் வாழ்ந்தாரு. நம் நாட்டுக்காக எப்படியா பாடுபட்டிருக்காரு, எப்படி உயிர் தியாகம் செஞ்சிருக்காரு. 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை அப்படியே தத்ரூபமா நம்ம கண் முன்னாடி காட்டுறது எது? இந்த டெக்னாலஜி தானே நடுவர் அவர்களே.
அந்த படத்தை பார்த்து கண்ணீர் விடாதவங்க யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? அந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்ணி பாப்கார்ன் வாங்க கூட இன்டர்வல் போவோம் உட்காந்து அழுதவங்களா எத்தனை பேர்? என் கூட உட்காந்து சகோதரி கூட உட்காந்து அப்படிதான் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க.
என்னப்பா இப்படி கிழிக்கிறாங்க?
நடுவர் அவர்களே, இது மட்டும் இல்லாம தன்னோட தகப்பனை, தன்னோட தோழனை, தன்னோட சகோதரனை ஆர்மிக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சும் பதத்தை பாரு தாயுள்ள எத்தனை பேருக்கு இது ஆறுதலா இருக்கு. இந்த போன் ஆறுதலா இருக்கு நடுவர்களே, இதை யாராவது மறுக்க முடியுமா? அடுத்து ஸ்கைப்.
முடியாது.
அப்பெல்லாம் ஒரு நேர்முக தேர்வுக்கு நேர்காணல் போனோம்னா கொஞ்சம் 5 நிமிஷம் லேட் ஆனால் கூட உள்ளே போக முடியாது. ஆனால் இப்போ அமெரிக்காவில் நடக்கிற ஒரு இன்டர்வியூ எங்கள் ஊர் பையன் ஒருத்தன் அட்டன் பண்ணி வேலை வாங்கணும்னா அது காரணம் என்ன? இந்த ஸ்கைப்பு வீடியோ கால் நடுவர் அவர்களே. அடுத்து முக்கியமான ஒன்று, ஒரு ஆன்லைன் கிளாஸ். 2020 கொரோனாவால எங்களால் படிக்க முடியல, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பா அம்மா வீட்டில் கேட்குறாங்க, எப்பட்றா ஒருத்தனை என்ன சமாளிக்க முடியல, ஆசிரியர்கள் எப்பட்றா அவங்க 40-50 பேரை வச்சு சமாளிச்சாங்க. அப்பதான் ஆசிரியர்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு போல இருக்கு. நடுவர்களே, நாங்கள் எப்படிதான் படிக்க போறோம் நாங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த டைம்ல தான் இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்துச்சு. 5 நிமிஷம் கேம் விளையாட ஃபோன் தராது. அப்பா அம்மா கூட ஆளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. நான் கூட படித்தோம் தானேப்பா எல்லாம். நடுவர் அவர்களே, எப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சாதனை எங்க மாணவர்கள் செஞ்சிருக்காங்க, இது எப்படி நாங்கள் சார்ந்து இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்புறம் நடுவர் அவர்களே, அப்பெல்லாம் நமக்கு ஏதாவது ஒருத்தருக்கு சீரியஸ் ஆயிடுச்சு, ஏதாவது பண உதவி தேவை, நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண யோசிப்பாங்க. ஆனால் இப்போ ஏதாவது அக்கா உடம்பு சரியில்லை, வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணால் ஏதோ ஒரு நாட்டில் இருக்க ஏதோ ஒரு நல்ல மனம் நமக்கு உதவிக்கரம் நீட்டுது. இதால எத்தனை பேருக்கு உயிர் காப்பாற்றப்படுது நடுவர்களே. நம்ம ஊரில் இருக்க எத்தனையோ சேரிட்டிஸ்க்கு வெளிநாட்டில் இருந்து டொனேஷன் கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு நடுவர் அவர்களே. நடுவர்களே, திரைத்துறை, கல்வித்துறை, தொழில்துறை, மருத்துவத்துறை, இந்த மாதிரி எந்த ஒரு துறையாவது ஃபோன்ஸ் கம்ப்யூட்டர் சார்ந்து இல்லாமல் இருக்கா? அவங்களுக்கு சொல்ல சொல்லுங்க, எதிரணியில் இருக்காங்களே, ஒரே ஒரு துறையை சொல்லுங்க பார்க்கலாம். நடுவர்களே, நான் முடிவா ஒன்று சொல்லிக்கிறேன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதாவது நன்மையும் தீமையும் நமக்கு நம்மளே வச்சுக்கிறது, ஆப்போ சரி நல்ல சரி எல்லாம் நமக்கு நம்மளே வச்சுக்கிறது தான். நம்ம மற்றவங்க மேலே பழி போட்டுருவோம் நடுவர்களே. ஒரு நாணயத்துக்கு எப்படி இரு பக்கங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே நல்லது தீமைன்னு இரு பக்கங்கள் இருக்கு. சோஷியல் மீடியா, ஃபோன், கம்ப்யூட்டர்லாங்கிறது ஒரு காகிதம் மாதிரி, அதில் காவியை தீட்டுறது, அதை கசக்கி தூக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. அதனால நல்லதை நல்ல வழியில் நன்மைக்கே பயன்படுறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.